உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
குறுக்கு புத்தி உள்ள ஒரு கட்சி. இப்படியெல்லாம் எதிர்க்கட்சிகளின் வாயை அடைத்து விட முடியாது. இந்த குறுக்கு புத்தியே உங்கள் ஆட்சியின் நாட்கள் குறுகிக் கொண்டிருக்கின்றன என்பதை காண்பிக்கிற ஒரு கூட்டமாகத்தான் இந்த கூட்டம் அமையப் போகிறது. நிச்சயமாக ஒரு மாற்றம் வரத்தான் போகும். என்கிட்ட கூட ஒரு மீடியா நண்பர் கேட்டாரு, கூட்டணின்னு எழுதியிருக்கிறீங்க, மேடைக்கு முன்புறம் கூட்டணினா 3 சுழி நீ போட்டிருக்கிறது, மேடையின் முகப்புல கூட்டணினா 2 சுழி நீ போட்டிருக்கு, இது தப்பு இல்லையான்னு கேட்டாரு. தப்பு தான். மேடைக்கு பின்னால கூட்டணின்னு எழுதின தொழிலாளி ஐயா காமராஜர் ஆட்சி பண்ண காலத்துல படிச்சவர். இங்க நீ 2 சுழி நீ போட்டது கலைஞர் ஆட்சியில படிச்ச தம்பி எழுதியிருக்கிறாரு. அதனால அவர் தப்பு தப்பா தான் எல்லாம் எழுதுவாரு. எதெல்லாம் இந்த மீடியால பிரச்சனை பாருங்க. ஒரு கூட்டணியில என்ன பிரச்சனை இருக்கிறது என்று சொல்வதற்கு எதையெல்லாம் பிரச்சனையாக கேட்கிறார்கள் என்று பாருங்கள். நான் சுருக்கமாக இந்த யாத்திரை, இந்த பயணத்தினுடைய நோக்கத்தை சில வரிகளில் தான் சொல்ல போறேன். சுருக்கமா நாம ஒரு பஜனை பாட போறோம். வெங்கடேசா வெங்கடேசான்னு ஒரு பஜனை வர்ற மாதிரி ஒரு பஜனை பாட போறோம். நான் சில வாக்கியங்களை சொல்லுவேன், நீங்க எல்லாம் சத்தமா ஸ்டாலின் ஆட்சி திமுக ஆட்சின்னு மாத்திரம் திரும்ப திரும்ப சொன்னா போதும். சொல்லலாமா? சொல்லியாச்சுன்னா இந்த கூட்டம் அதனுடைய நோக்கத்துடன் துவங்க ஆரம்பிக்கும் என்று நினைக்கிறேன். சத்தமா சொல்லணும், திமுக ஆட்சி, ஸ்டாலின் ஆட்சின்னு சொல்லணும். நான்
ஸ்டாலின் ஆட்சி, DMK ஆட்சி.
மாநகராட்சியில் வீட்டு வரி திருட்டுனா
ஸ்டாலின் ஆட்சி, DMK ஆட்சி.
மாநகராட்சியில் வீட்டு வரி திருட்டுனா
ஸ்டாலின் ஆட்சி, DMK ஆட்சி.
தமிழனை தமிழ்நாட்டை தலைகுனிய வைத்தா
ஸ்டாலின் ஆட்சி, DMK ஆட்சி.
தமிழனை தமிழ்நாட்டை தலைகுனிய வைத்தால்
ஸ்டாலின் ஆட்சி, DMK ஆட்சி.
மக்கள் கூட்டம் வயிறு எரிஞ்சா
ஸ்டாலின் ஆட்சி, DMK ஆட்சி.
மக்கள் கூட்டம் வயிறு எரிஞ்சா
ஸ்டாலின் ஆட்சி, DMK ஆட்சி.
மதுவில் தமிழ்நாடு தள்ளாட வச்சா
ஸ்டாலின் ஆட்சி, DMK ஆட்சி.
மதுரை தள்ளாடு தள்ளாட வச்சா
ஸ்டாலின் ஆட்சி, DMK ஆட்சி.
மாநிலம் முழுசும் கஞ்சா கிடைச்சா
ஸ்டாலின் ஆட்சி, DMK ஆட்சி.
மாநிலம் முழுசும் கஞ்சா கிடைச்சா
ஸ்டாலின் ஆட்சி, DMK ஆட்சி.
பாட்டிலுக்கு 10 ரூபாய் தட்டி பறிச்சா
ஸ்டாலின் ஆட்சி, DMK ஆட்சி.
மாணவர்க்கெல்லாம் போதை மருந்து கிடைச்சா
ஸ்டாலின் ஆட்சி, DMK ஆட்சி.
அரசு ஊழியர் வயிற்றில் அடிச்சா
ஸ்டாலின் ஆட்சி, DMK ஆட்சி.
பெண்களை எல்லாம் ஓசின்னு சொன்னா
ஸ்டாலின் ஆட்சி, DMK ஆட்சி.
இதுதான் இந்த ஆட்சி. இந்த ஆட்சி அகற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு. வணக்கம்.